இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எல்லாருக்கும் பிடிச்ச குலோப்ஜாம் எப்படி விரிசல் இல்லாமலையும் சுவையாக செய்வதற்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ் என்னென்னா, குலோப்ஜாம் மாவு கலக்கும் போது மிகவும் சாஃப்டாக பிணையணுங்க. அதிகமாக பிணைஞ்சா குலோப்ஜாம் பொரிக்கும் போது விரிசல் வர வாய்ப்புண்டுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, எண்ணெய் மிதமான சூட்டில் இருப்பது ரொம்ப அவசியங்க. அதிக சூட்டில் இருந்தால் குலோப்ஜாம் வெளியே வெந்து உள்ளே வேகாமல் போய்விடும். சிறிய தீயில மெதுவாக பொரித்தால் குலோப்ஜாம் சீராக வேகுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, குலோப்ஜாம் உருண்டைகளை உருட்டுற பதமும் ரொம்ப முக்கியங்க. கையில் சிறிது நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிக்கொண்டு உருண்டைகளை மெதுவாக சாஃப்டாக உருட்டுதல் நன்றாக குலோப்ஜாம் பொரிந்து குண்டாக வர்றதுக்கு உதவி செய்யுங்க. கடைசி டிப்ஸ் என்னென்னா, சர்க்கரை பாகு கம்பி பதம் வராமல் மென்மையான பதத்தில் இருப்பது அவசியங்க. சர்க்கரை பாகு சற்று வெதுவெதுப்பாக இருக்கும்போது பொரித்த குலோப்ஜாம்களை அதில் போடணுங்க. குலோப்ஜாம்கள் பாகில் குறைந்தது ஐந்து மணி நேரமாவது ஊறினால் ரொம்ப சாஃப்டாக பாகெல்லாம் நல்லா உறிஞ்சி சூப்பராகவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.